வணக்கம். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இதுவரை மூன்றாம் இடத்தில் பாவத்துவமாக இருந்த sukran நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகிறது ஒரு சிறப்பான அமைப்புங்க. நான்காம் இடத்துல இருக்கும் ராகுவை சுபத்துவப்படுத்துது. மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த சுக்கிர பயிற்சி. சார், இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வுகள் எத்தனையோ எழுதியும் என்னால் பாஸ் பண்ணவே முடியல. அரசாங்க போட்டித் தேர்வுகள், தனியார் நிறுவனங்களுக்கு உண்டான போட்டித் தேர்வுகள், படிப்பு விஷயத்தில் இருந்து வந்த, அதாவது படிப்பு சம்பந்தமாக காலேஜில் நடக்கக்கூடிய அந்த ஜேஇ போன்ற போட்டித் தேர்வுகளில் வந்து என்னால் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ முறை எழுதியும் என்னால் பாஸ் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குங்க. அது ஏன்னா அந்த சுக்கிர பயிற்சியின் மூலிமா உங்களுக்கு வந்து படிப்பில் வந்து ஒரு நிலைத்தன்மை ஏற்பட்டு நீங்கள் படித்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக ஞாபகம் இருந்து அதில் வந்து நீங்கள் வந்து நல்ல விதமாக எழுதி நீங்கள் வந்து கட்டாயம் நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பாஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி தராங்க இந்த சுக்கிர பயிற்சி. நான்காம் இடத்துல ராகு இருக்கிறது சில சங்கடங்களை படிப்பு விஷயத்தில், அதாவது ஸ்கூல் காலேஜில் நான் ரொம்ப மிகவும் சிறப்பாக படிச்சுட்டு இருந்தேன் சார். இப்போ இந்த ஒரு வருஷமாக என்னால் வந்து எதுலேயுமே வந்து ஒரு 1-1.5 வருஷமாகவே எதுலேயுமே என்னால் வந்து பாஸ் பண்ணவே முடியல அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த பயிற்சி மிகவும் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இங்கே இது வரைக்கும் நான்காம் இடத்துல இருந்த ராகு நான்காம் பாவத்தை கெடுக்கிறாருங்க. இப்போ இந்த sukran வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி அந்த நான்காம் பாவகாதிபதியை நான்காம் பாவத்தை சுபத்துவப்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஞாபக சக்தி அதிகப்படுத்தக்கூடிய தன்மை. அதே மாதிரி நீங்கள் கடைசி நிமிஷத்தில் படிச்சுட்டு போன அனைத்து வினாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா விடைகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து எக்ஸாமில் வந்து நீங்கள் கட்டாயம் பாஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த செக்டாருக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தானுங்க இந்த சுக்கிர பயிற்சி. நான்காம் இடம் சொந்த வீடு விஷயத்திலும் இது நாள் வரை இருந்து வந்த தடை தாமதங்களும் விலக போகுதுங்க. சரி, இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொந்த வீடே இல்லைங்க சார். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கிற ராகு கட்டாயம் அந்த பாவத்தை கெடுக்க தான் செய்வார். ஏன்னா ராசியாதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா 7 6ஆம் இடங்களில் அப்படிங்கிற அமைப்பில் இது வரைக்கும் 8லேருந்து ஒரு 7க்கு வந்திருக்காரு. இனி 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார் அப்படிங்கிற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சரியில்லாத அமைப்புங்கனால சொந்த வீட்டு கனவே இது வரைக்கும் நிறைவேறலைன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அதற்கு ஒரு அச்சாரம் போடக்கூடிய அற்புதமான பயிற்சிங்க இந்த பயிற்சி. அப்போ நீங்கள் தாராளமாக சொந்த வீடு விஷயத்துலையும் அடுத்தடுத்து அரசாங்க வேலைக்குண்டான தேர்வுகள், தனியார் துறைக்குண்டான தேர்வுகள், கல்லூரி நடத்தும் போட்டித் தேர்வுகள், கல்லூரி சீட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதாவது இந்த ஜேஇ மற்ற அமைப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வுகள் அனைத்திலும் நீங்கள் வந்து பாஸ் பண்ணக்கூடிய தன்மை இந்த மாணவர் தனுசு ராசி மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. அதே மாதிரி தனுசு ராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்துல இது வரைக்கும் ராகு பாவத்துவப்படுத்திட்டு இருந்தார் இல்லைங்களா? தாயாரின் விஷயத்திலையும் இருந்து வந்த சங்கடங்களும் விலகக்கூடிய தன்மைங்க. தாயாரின் சொத்துக்களும் இது வரைக்கும் எனக்கு கிடைக்கவே இல்லைங்க, கட்டாயம் இப்போ கிடைக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சியின் மூலயமா உங்களுக்கு அதுக்கு வந்து கட்டாயம் தாயாரின் சொத்துக்கள் உங்களுக்கு வந்தே தீரும். ஏன்னா 4ஆம் இடத்துல sukran உச்சமாகிற ஒரு அமைப்பு, கட்டாயம் தாயார் இல்லாட்டியும் கூட தாயாருடைய சொத்துக்கள் உங்களுக்கு வருங்க. தாயாருடைய அன்புக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்களா, கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா தாயாரினுடைய அற்புதமான அமைப்பு வந்து இப்போ வந்து மிகவும் சிறப்பாக இருக்குங்க. அது ஒரு உச்ச கிரகமே 4ஆம் இடத்துல போய் வலுவாக அமையும் போது அந்த 4ஆம் பாவம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது, மிகவும் நல்ல அமைப்புங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த வண்டி வாகனம் சார், வாகனம் வந்து பழசே நான் ஓட்டிகிட்டு இருக்கேன் சார், அது வந்து அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, அதை கொடுத்துட்டு நம்ம புதுசாக ஒரு வாகனம் வாங்கலான் இருந்து அது இது வரைக்கும் நடக்கவே இல்லை. இந்த 2 வருஷமாக போராடுற அதுக்குண்டான எந்த சூழ்நிலை அமையலைன்னா கட்டாயம் இப்போ நான் அமைஞ்சே தீருங்க. ஏன்னா இந்த sukran வந்து உச்சமாகி 4ஆம் இடத்துக்கு போகிறது இந்த அமைப்பு வந்து மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். சொந்த வீட்டு கனவு கட்டாயம் நிறைவேறக்கூடிய தன்மை. தாயாரின் சொத்துக்கள், தாயார் இறந்து ரொம்ப வருஷம் ஆச்சு சார், தாயாரினுடைய சொத்துக்கள் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு எல்லாத்துலேயும் இருக்குது சார், எனக்கு வந்து கிடைக்குமா சார்? தாராளமாக இப்போ வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அதுக்கு உண்டான அமைப்பு கட்டாயம் நடந்தே தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலைத்தன்மையும் நீட்டிக்கக்கூடிய தன்மையாக இருக்குங்க. அதாவது நம்மளுடைய நிலைத்தன்மைனா நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முடிவு வந்து அது வந்து மிகவும் சாதகமாக அமையுங்க. எப்பவுமே 4ஆம் இடங்கிறது முடிவெடுக்கும் தன்மைங்க. அதுவும் வந்து நம்ம சுபத்துவம் அடையும் போது நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான தொழில் சம்பந்தப்பட்ட முடிவு, குடும்ப உறுப்பினர்களுடைய முடிவு, அதாவது குடும்ப உறுப்பினர்கள் எடுக்கக்கூடிய முடிவு அனைத்துமே சாதகமாக இருக்குங்க. ஏன்னா 11ஆம் அதிபதி உச்சமாகிறாரு. 11ஆம் அதிபதி உச்சமாகும்போது அது வந்து 11க்கு 6ல் மறைஞ்சு உச்சமாகிறது லாபங்களை கொஞ்சம் குறைக்க தான் செய்யும். அது உச்சமாகிற கிரகம் பாவத்துவமாகுது, ராகு கூட இணையுது, அப்புறம் சனி கூட இணையுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு வந்து லாபங்களை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குங்க.
ஆறாம் அதிபதி அப்படிங்கிற அமைப்பும் வந்து உச்சமாகிற அமைப்புங்க. அப்போது ஆறாம் அதிபதி உச்சமாகிற அமைப்பு, அதுவும் 6க்கு 11லேயே உச்சமாகிறது. இதுவரைக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் இருந்து வந்த, அதாவது நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் சார், நிறையா சங்கடங்கள் இருந்துகிட்டே இருக்குது, அது வந்து தீரப்போகுது. அப்போது வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வேலையில் வெளியூர் வெளிமாநில தொடர்புகள் மூலியமாக உங்களுக்கு நல்ல பண வரவுகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக பதவி உயர்வுகளை ஏற்றுக்கொள்ளலாம். அது வந்து உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்குங்க. அதன் மூலிமா வருமானம் உங்களுக்கு இரட்டிப்பாகக்கூடிய தன்மை இருக்குங்க. நான்காம் இடத்துல ஒரு உச்ச கிரகம் அமைந்தாவே உங்களுக்கு வீடு விஷயத்திலே ஆகட்டும், சொந்த வீடு விஷயத்திலே ஆகட்டும், சொந்த வாகனம் விஷயத்திலே ஆகட்டும், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும் உங்களுக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான பயிற்சி தானங்க இந்த சுக்கிர பயிற்சி. 11ஆம் அதிபதி உச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அது வந்து பாவத்துவம் அப்படிங்கிற அமைப்பில் அண்ணன் அக்காள் விஷயத்தில் இது வரைக்கும் சங்கடங்கள் இருந்தது சார், அதுவும் விலக போகுது. அதாவது தாத்தா பாட்டியினுடைய சொத்து அண்ணனே வச்சுட்டு இருக்காருங்க, எதுக்கு வந்து எங்களுக்கு வந்து அனுபவிக்க உண்டான அமைப்பே இல்லைங்க இது வரைக்கும்னா அண்ணனே மனசு மாதிரி கொடுப்பார். ஏன்னா அண்ணா சீனியர்கிட்ட வந்து நீங்கள் வந்து பகச்சிக்க முடியாது இல்லைங்களா? அவங்களே மனசு மாதிரி கொடுக்கும்போது அதுவும் உங்களுக்கு மிகவும் லாபகரமாக அமையக்கூடிய அற்புதமான அமைப்பு தானுங்க இந்த அமைப்பு. 6க்கு 11 உச்சமாகி sukran மறைய, அதாவது உச்சமாகி நான்காம் இடத்துல உச்சமாகிறார். ஆறாம் அதிபதி 11ஆம் இடத்துல 6க்கு 11 உச்சமாகிற அமைப்பு வேலை விஷயத்திலையும் அடுத்தவர்கள் பணம் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அப்போ வந்து பங்கு சந்தையில் நீங்கள் முதலீடு செஞ்சுருக்கீங்க, கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்குது சார், எந்த லாபமும் இல்லை. இப்போ கிடுக்கிடுக்கிட்டு அந்த பங்குகள் வந்து நல்லா லாபத்துக்கு போகக்கூடிய தன்மை இருக்குங்க. எப்பவுமே நான்காம் இடத்துல உங்களுடைய முடிவுகள் விஷயம் வந்து உச்சமாகும் போது நீங்கள் வந்து டெய்லி ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்குங்க இந்த காலகட்டம். சார் டெய்லி ஒரு ஷேர் வாங்கிறோம், டெய்லி ஈவினிங் அப்படியே வித்தரலாம், அது வந்து உங்களுக்கு தன்மை அருமையாக இருக்குங்க. நீங்கள் எப்பவுமே நீண்ட கால முதலீடுக்கு வந்து ஆசைப்படக்கூடாது, அது உங்களுக்கு வந்து லாபகரமாக அமையாது. புரியுங்களா? முடிவு விஷயத்தில் உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பாக இருக்கிறனால நான்காம் இடம் வந்து உச்ச கிரகம் அமரும்போது நீங்கள் டெய்லி எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைஞ்சு அதன் மூலிமா லாபங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரக்கூடிய நல்ல அருமையான காலகட்டம் இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டம். அதனால் நீங்கள் வந்து பங்கு வர்த்தகத்தில் டெய்லி முதலீடு தாராளமாக செய்யலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து.
சுய ஜாதகத்துக்கு உண்டான அதுக்கு உண்டான அமைப்பு இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக பங்கு வர்த்தகத்தில் தினசரி நீங்கள் வந்து முதலீடு செய்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா 5000 10,000 ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய தன்மை இந்த சுக்கிர பயிற்சியின் மூலியமாக உங்களுக்கு அமையுதுங்க. அவங்களுடைய சுய ஜாதகத்தை கட்டாயம் அனலைஸ் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அதனுடைய மார்க்கெட்டிங்கெல்லாம் தெரியும்னா நீங்கள் தாராளமாக அதையே கண்டினியூ பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஆறாம் அதிபதி பாவத்துவம் அப்படிங்கிற அமைப்பில் வேலையில் இருந்து வந்த நல்ல தன்மையும் சில சங்கடங்களை கொடுக்குங்க. sukran வந்து உச்சமாகிறது இந்த ராசியை பொறுத்தளவில் அவர் வந்து sukran இந்த dhanusu lagnam dhanusu ராசிக்கு sukran உச்சமாகிறது சில இடங்களில் தவறாக போயிடுங்க. சில இடங்களில் தவறாக போயிடும். சார், நான் ஒரு பழைய வீடை வாங்கினேன், பழைய இடமா வாங்கினேன், அதாவது பழைய வீடு வாங்கினேன், அது வரைக்கும் இது வரைக்கும் வந்துன்னா எந்த விதமான லாபமும் இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது, அதே விலைக்கே தான் கேட்குறாங்க அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் அதை கொடுத்துட்டு மாற்றுறது ரொம்ப நல்லது. பழைய வீடு அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு ஒத்து வராது. புதுசாக பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். ஒருத்தர் உபயோகப்படுத்தக்கூடிய பழைய வாகனம் வாங்கினேன், அது வந்து லாபத்தில் வித்தலாமா சார்? கண்டந்தாகும். ஏன்னா நான்காம் இடத்துல உச்ச sukran அமரும்போது அவர் வந்து பாவத்துவம் அடையும் போது அது வந்து பழைய அப்படிங்கிற அமைப்பு வந்து உங்களுக்கு அடுத்தவர்கள் உபயோகப்படுத்தின பொருளை நீங்கள் வாங்கி விற்றீங்கன்னா அது உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்காது. அப்போ புதிய பொருள் வாங்கி நீங்கள் லாபத்தை விற்கலாம், புதிய வீடு கட்டி அதை லாபத்தில் விற்கலாம், அதெல்லாமே சிறப்பாக இருக்கும். பழைய அமைப்புங்கிறது வந்து உங்களுக்கு ஒத்து வராத ஒரு அமைப்பு. ஆயினும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தசாபுத்திகள் சிறப்பாக இருக்கும்போது எதுவுமே சாத்தியம்தான். அப்போ வந்து நான்காம் இடத்துல உச்ச sukran அமர்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பான அமைப்பாக இந்த சுக்கிர பயிற்சி அமையுதுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.